ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு புது மன்காவை தான் பார்க்க போகிறோம். இந்த மன்கோட பேர் என்னென்னா Return of the Chosen One. இது ஒரு கம்ப்ளீட்டட் manhwa. இது வரைக்கும் இந்த மன்காவில் 105 சாப்டர் வந்திருக்கு. இப்போ வாங்க சாப்டர் 1 பார்க்கலாம். சாப்டரோட ஆரம்பத்திலே ஈகிள் பர்க்குங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தெருவை தான் காட்டுறாங்க. அங்கே நிறைய பேர் சேர்ந்து ஒருத்தனை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி பண்ணியிருப்பேன்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தன் அவன் தான் இவங்க எல்லாருக்குமே தலைவன். அவனோட பேர் லோகன். அவன் கிப்சன் ஃபேமிலியை சேர்ந்தவன். இந்த கிப்சன் ஃபேமிலி ஈகிள் பர்க்கில் இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஃபேமிலி. அவன் இருந்துட்டு கீழே கிடக்கிறவனா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்டயே இப்படி நடந்திருப்பேன்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கிறான். அதை பார்த்தா சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாரும் அது ஜேமி லார்சன் தானே, லார்சன் ஃபேமிலியை சேர்ந்தவன், இன்னைக்கு இவன் செத்துருவான் போல, ஆனால் இவனோட அப்பா டோனி லார்சன் அவர் எவ்வளோ பெரிய ஆள், ஆனால் இவன் இப்படி ஒன்றுத்துக்கும் உதவாதவனா இருக்கானேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அங்கே அடி வாங்கிட்டு இருக்க ஜேமி லார்சன் அவன் தான் நம்ம கதையோட ஹீரோ. அப்போ அந்த லோகன் பையன் நம்ம ஹீரோவை உதச்சி பறக்க விட்டுட்டு, இந்த உலகம் ரொம்ப கொடூரமானது, இந்த ஈகிள் பர்க்கில் உங்கள் ஃபேமிலியோட பவர் எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, ஒரு வேளை நீ நிம்மதியாக அங்கே வாழணும்னு நினச்சேன்னா என்கிட்ட மண்டி போட்டு பிச்சை எடு, உன்னை விட்டுறேன்னு சொல்கிறான். இப்போ அவனோட ஆள் ஒருத்தன் போய் கீழே விழுந்து கிடக்கிற நம்ம ஹீரோவை செக் பண்ணி பார்த்துட்டு அவன் செத்துட்டான்னு சொல்கிறான். அதுக்கு அந்த லோகன் அதனால் என்ன, அதுக்கெல்லாம் இங்கே யாரும் கவலைப்பட மாட்டாங்கன்னு சொல்கிறான். இப்போ வானத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய மின்னல் வந்து நம்ம ஹீரோ மேலேயே விழுது. அதை பார்த்து சுற்றி இருக்க மக்கள் எல்லாரும் கடவுள் தான் நம்மளை தண்டிக்கிறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தன் வந்துட்டு நம்ம லார்சன் ஃபேமிலிக்கு பண்ண துரோகத்துக்கு லார்சன் ஃபேமிலியோட ஆன்சிஸ்டர் தான் நம்மளை தண்டிக்கிறாங்கன்னு சொல்லி மக்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா லோகன் இருந்துட்டு நீங்கள் என்னடா உளறிக்கிட்டு இருக்கீங்கன்னு வானத்தை பார்த்து நீங்கள் யாருக்கு எதிராக மின்னல் அனுப்புறீங்கன்னு தெரியுதா, நான் ஒரு தெருநாயை தான் அடிச்சு கொன்னேன், அவனுக்கு இந்த உலகத்தில் வாழ தகுதியே இல்லை, அது மட்டும் இல்லாமல் இந்த ஈகிள் பர்க்கோட துரோகி, அதனால தான் அவனுக்கு தண்டனை கொடுத்தேன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கான். அதே சமயத்தில் செத்துட்டா சொன்ன நம்ம ஹீரோ வந்துட்டு கண்ணு முழிச்சு பார்த்துட்டு நான் செத்துட்டேன், நான் ஈகிள் பர்க்குனா அது என்ன இடம்னு பார்த்துட்டு என் உடம்பு அது எதுக்கு இப்படி வலிக்குது, நான் எங்கே இருக்கேன், இங்கே எப்படி நான் வந்திருக்கேன்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு ஒரு வேளை நான் ரீபர்ன் ஆயிட்டேனான்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்க்குறான். என்ன நடந்திருக்கும்னா நம்ம ஹீரோ ஒரு மலை மேலே இருக்கான். அங்கே அவனை கொல்றதுக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க இருந்துட்டு சரண்டர் ஆயிருங்க சூசன் ஒன், பிரின்சஸ் செலினும் போலீஸ்க்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அது மட்டும் இல்லை நீங்களும் தோற்று போயிட்டீங்க, இதுக்கு தண்டனையாக நீங்கள் உங்கள் உயிரை கொடுத்தே ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு அப்போ உங்களுக்கு என் உயிர் தானே வேணும்னு சொல்லி கேட்டுட்டு நான் 8th rank officer, அது மட்டும் இல்லை ஹோலிஸ்க்காக எவ்வளவோ பண்ணியிருக்கேன், ஆனால் அந்த ஹோலிஸ் என்னோட கல்டிவேஷன் அழிச்சிட்டாங்க, அது மட்டும் இல்லை என் மனைவியையும் துரோகின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஆனால் நான் அதற்கெல்லாம் பழி வாங்கிக்கிறேன், ஆனால் இப்போ நீங்கள் உங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை நினச்சி பார்த்துட்டு சரி நீ எனக்காக காத்துட்டுன்னு சொல்லிட்டு ஓடி போய் அந்த மலை உச்சிலேருந்து குதிச்சுட்டு நீங்கள் இதுக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு மலையிலேருந்து விழுந்து செத்து போயிடறான். அப்படி தான் நம்ம ஹீரோ இவன் உடம்புல வந்து சேர்ந்துருப்பான். அப்போ தான் அந்த ஜேமியோட ஞாபகம் எல்லாம் நம்ம ஹீரோவுக்கு வருது. இது ஸ்கைலைனில் ரொம்ப நாளாக பார்பேரியன்களுக்கும் மனிதர்களுக்கும் சண்டை போய்கிட்டு இருக்கு. அதில் இந்த ஜேமியோட அப்பா டோனி தான் ரொம்ப நாளாக ஒத்தையால் சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருப்பாரு. அதில் அந்த லார்சன் ஃபேமிலியை சேர்ந்தா சக்தி வந்த எல்லாரும் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால இப்போ இந்த லார்சன் ஃபேமிலி சக்தி இல்லாமல் இருக்குது. இப்போ இந்த ஜேமியும் ரொம்ப பலகீனமாக இருக்கனால இந்த ஈகிள் பர்க்கில் இருக்க எல்லாரும் அவனை புள்ளி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை இப்போ இவனை அடிச்சே கொண்டுட்டாங்கன்னு சொல்லி அவனுக்கு நடந்த எல்லாம் நம்ம ஹீரோவுக்கு ஞாபகம் வருது.
அதே சமயத்தில் அந்த லோகன் நம்ம ஹீரோ உயிரோட கதை தெரிஞ்சுக்கிட்டு பக்கத்தில் போய் எட்டி உதச்சிட்டு, டே இன்னும் எவ்வளோ நேரம் செத்த மாதிரி நடிக்க போகிற, எந்தரா உனக்கு அந்த கண்ணை முழிச்சு பார்க்க கூட பயமாக இருக்கான்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோ பயமா எனக்கா, அது உன்ன மாதிரி ஒரு கோழையை பார்த்தான்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த லோகன் காண்டாயிட்டு, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்டே இப்படி பேசியிருப்ப, திரும்ப பேசுடான்னு சொல்லி நம்ம ஹீரோவை போட்டு உழுக்குறா. அதுக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னு உன் கனவுல கூட எதிர்பார்த்துருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவனோட ஒரு விரல்ல சக்தியை கொண்டு வந்து அவனை அட்டாக் பண்ணுறான். அதில் அவன் 10 அடி தூரத்துக்கு பறந்து போய் கீழே விழுந்துடுறான். நம்ம ஹீரோ மாசம் எந்திரிச்சு வந்து அவனை பார்த்து செத்து போகிறது எப்படி இருக்குன்னு சொல்லி வில்லத்தனமாக கேட்டுட்டு நான் எதையோ மறந்துட்டேன்னு சொல்லி அவன் மூஞ்சிலே ஏறி நின்று பின்னாடி இருக்க மக்களை பார்த்து, நீங்கள் இந்த இடத்த ஈகிள் பர்க்குன்னு தானே சொன்னீங்க, நான் ஜேமி லார்சன் திரும்ப வந்துட்டேன்னு சொல்லி மாசா சொல்கிறதோட இந்த சாப்டர் 1 முடிஞ்சிருச்சு. இப்போ வாங்க சாப்டர் 2 பார்க்கலாம். சாப்டரோட ஆரம்பத்திலே நம்ம ஹீரோ லார்சன் ஃபேமிலி வீட்டு முன்னாடி நின்றுட்டு இந்த லார்சன் ஃபேமிலியை சேர்ந்தவங்க இந்த ஈகிள் பர்க்கை காப்பாற்றுறதுக்காக அவங்க உயிரையே கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மக்கள் இப்போ இவங்களே புள்ளி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகிறான். அப்போ ஒருத்தன் யங் மாஸ்டர்னு சொல்லி கத்திக்கிட்டே வந்து நம்ம ஹீரோவை சுற்றியும் பார்த்துட்டு அழுதுகிட்டே உங்களுக்கு அடிபட்டிருக்கா, அந்த லோகன் மறுபடியும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணானா என்கிட்ட சொல்லுங்க, நான் அவனை ஒரு வழி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அந்த லோகனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் உங்களையே எப்படி நடத்திருப்பான், அவனை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கான். இவன் நம்ம ஹீரோவோட சர்வண்டு. அவன் இருந்துட்டு உங்களுக்கு இப்படி நடந்துருச்சு, உங்கள் ஆன்சிஸ்டர் வந்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கான். உடனே நம்ம ஹீரோ நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் நல்லா தான் இருக்கேன், அது மட்டும் இல்லை இனிமேல் இது நம்மளோட காலம், இனிமேல் நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்ட சர்வண்ட் இருந்துட்டு இவர் ரொம்ப வருஷமாக எந்த சக்தியுமே இல்லாமல் தான் இருந்தார், ஒரு வழியாக இவர் இவரோட சக்தியை அவக்கனிங் பண்ணிட்டாரான்னு சொல்லி யோசிச்சுட்டு, யங் மாஸ்டர் எனக்கு தெரியும் நீங்கள் ஒரு நாள் சாதிப்பீங்கன்னு சொல்லி, அதுக்காக தான் நான் இத்தனை வருஷமாக காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு கீழே இடிச்சிட்டு வானத்தை பார்த்து மாஸ்டர் மேடம் உங்கள் பையன் சாதிச்சுட்டான்னு சொல்லி கற்றுக்கிட்டு இருக்கான். அதை பார்த்து நம்ம ஹீரோ இப்படி ஒரு சர்வண்ட் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப பின்னாடி இருந்து ஒரு சத்தம் கேட்குது. அது என்னன்னா, என்னது இந்த சந்தர்ப்பத்துக்காக தான் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தீங்களா, அது மட்டும் இல்லை எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஏன்னா இது உங்களோட காலம்லான்னு சொல்லிட்டு குதிரையில் ஒருத்தன் வரான். அவன் அந்த லோகனோட அண்ணன் பிலிப்ஸு. அவன் இருந்துட்டு இன்னைக்கு உனக்கு ஒரு கொடூரமான மரணத்தை தரப்போறேன்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு நியூஸ் இவ்வளோ வேகமாக பரவுதா, இவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டேன்னு சொல்லிட்டு இந்த உடம்புல சக்தியே இல்லை, நான் எப்படியாவது இவனை சமாளிச்சே ஆகணும்னு சொல்லி யோசிக்கிறான். அதை பார்த்துட்டு அந்த பிலிப்ஸ் கூட வந்த ஒருத்தன் வந்துட்டு ஒழுங்கா எங்கள் யங் மாஸ்டர் முன்னாடி மண்டி போட்டு மன்னிப்பு கேளுன்னு சொல்லிட்டு அவனோட சாட்டை எடுத்து அட்டாக் பண்ண வரான். அதை பார்த்து நம்ம சர்வன் இருந்துட்டு நம்ம ஹீரோவை காப்பாற்றுறதுக்காக குறுக்க வந்துடுறாரு. அப்புறம் அவர் என்னடா ஒன்றுமே ஆகலைன்னு சொல்லி பார்த்தா நம்ம ஹீரோ அந்த சாட்டையை பிடிச்சிட்டான். அப்புறம் அவனை பார்த்து கடைசியாக என்கிட்ட இப்படி பேசினவன் எல்லாமே என்னாச்சுன்னு உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்டுட்டு அவனை சாட்டையோட வச்சு இழுத்து வச்சு அவன் வயிற்றுலேயே ஒரே அடி, அவன் பறந்து போய் கீழே விழுந்து செத்து போயிடுறான். அவனும் இப்படி தான் அனாதையாக செத்து போனான்னு சொல்லி மாசா சொல்கிறான் நம்ம ஹீரோ. அதை பார்த்து பிலிப்ஸ் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப சுற்றி இருக்க மக்கள் எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. யாருமே என்கிட்ட சொல்லல இந்த ஜேமி ஒரு கல்டிவேட்டர்னு, அது மட்டும் இல்லை இப்போ இவன் செகண்ட் லெவலில் இருக்கான் போலன்னு சொல்லி ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த ஈகிள் பர்க்லேயே இருக்க யாரோ சக்தி வாய்ந்தவங்க இவனுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் வந்துட்டு அப்போ மறுபடியும் இந்த லார்சன் ஃபேமிலி தான் இந்த ஈகிள் பர்க்கில் சக்தி வாய்ந்ததாக மாறப்போதான்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதை கேட்டு காண்டான பிலிப்ஸ் வந்துட்டு அவனை கொல்லுங்கன்னு சொல்லி அவன் கூட வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்கிறான். அதை கேட்டால் சர்வன்ட் வந்துட்டு யங் மாஸ்டரை காப்பாற்றுங்கன்னு சொல்லி அவங்களோட ஆளை இறக்கிட்டு, யங் மாஸ்டர் நீங்கள் எங்கேருந்து போங்க நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நம்ம யங் மாஸ்டர் இப்படி நடந்துக்கிட்டனால அந்த பிலிப்ஸ் ரொம்ப கோவமாக இருப்பான். நம்ம தான் ஏதாவது பண்ணி ஆகணும்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு நீங்கள் இங்கேருந்து போங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்டால் சர்வெண்ட் வந்துட்டு யங் மாஸ்டர் நீங்கள் இப்போ தான் கல்டிவேஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க, ஆனால் அந்த பிலிப்ஸ் வந்துட்டு ஏற்கனவே 6th லெவலில் இருக்கான், அவங்ககிட்ட மோதி உங்களால் ஜெயிக்க முடியாது, நீங்கள் இங்கேருந்து போங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லை உங்களுக்கு இங்கே ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் உங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன பதில் சொல்லுவேன்னு சொல்லி கேட்குறாரு. அதை பார்த்துட்டு அந்த பிலிப்ஸ் வந்துட்டு பயங்கரமாக கையை தட்டி சிரிச்சுட்டு என்ன ஒரு ராயல்ட்டி, என் மனசையே தொட்டுட்டீங்க, ஒரு வேளை நீங்கள் மட்டும் இப்போ என் முன்னாடி மண்டி போட்டு உங்களோட ராயல்ட்டியை எனக்கு செலுத்திட்டீங்கன்னா நான் அவனை உயிரோட விட்டுறேன், ஆனால் அவனோட கல்டிவேஷன் எல்லாத்தையும் அழிச்சிருவேன்னு நக்கலாக சொல்லிட்டு மனசுக்குள்ளே கல்டிவேஷன் இல்லாமல் வாழ்றது சாகிறத விட கொடுமையானதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இதை விட்டால் உங்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லைன்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்டால் சர்வன்ட் வந்துட்டு உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி சொல்லுவேன்னு சொல்லிட்டு அவரோட மார்ஷியல் ஆர்ட் டெக்னிக்கை வச்சு அவனை அட்டாக் பண்ண தயாராகிறாரு. அப்போ நம்ம ஹீரோ நான் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவனோட சக்தி எல்லாத்தையும் அவன் கைக்கு கொண்டு வந்து அந்த பிலிப்ஸை போய் ஒரு அட்டாக் பண்ணுறான். ஆனால் அந்த பிலிப்ஸ் அந்த அட்டாக்கை தடுத்துறான். இருந்தாலும் அவனால் அந்த போர்ஸ் தாங்க முடியாமல் குதிரையிலேருந்து கீழே விழுந்துடுறான். அப்போ அவன் இருந்துட்டு இவன் எப்படி அதை அவங்களையும் 6th லெவலில் ரிலீஸ் பண்ணா அதுவும் இந்த குறைஞ்ச நேரத்துலன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு பிலிப்ஸ் இன்னைக்கு நான் உங்ககிட்ட இருக்க எல்லாத்தையும் பறிக்க போகிறேன், அது மட்டும் இல்லை உன் உயிரையும் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அவனை பார்த்து ஒரு நக்கலாக சிரிப்பு சிரிச்சுட்டு இதுக்கப்புறம் நீ என்கிட்ட எந்த குறையும் சொல்லாத, நான் உன்கிட்ட எந்த ஈவு இறக்கமும் காட்டல, ரொம்ப கொடூரமாக நடந்துக்கிட்டேன்னு சொல்லி எதுவும் சொல்லாதேன்னு சொல்லிட்டு அவனை அட்டாக் பண்ண போகிறதோட இந்த வீடியோ முடிஞ்சுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.